உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடைய பிரதான சூத்திரதாரி அடையாளம் பாராளுமன்ற உயர் பதவிகள் தொடர்பான குழுவில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் தெரிவித்த கருத்து தொடர்பில் சபையில் கடும் வாக்குவாதம் என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடைய பிரதான சூத்திரதாரி அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அதன் பின்னால் இந்தியா இருப்பதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சினுடைய செயலாளரான ஓய்வு பெற்ற சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் ரவி செனவிரத்ன உயர் பதவிகள் தொடர்பான பாராளுமன்ற குழுவில் கூறியதாக தெரிவித்து சமூக வலைத்தளங்களில் வெளியான செய்திகள் தொடர்பில் நேற்று வியாழக்கிழமை சபையில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. புதன்கிழமை நடைபெற்ற உயர் பதவிகள் தொடர்பான கூட்டத்தின் பொழுதே இந்த விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதாகவே தகவல்கள் வெளியாகிய நிலையில்தான் இந்த விடயமும் முக்கியமான பேசு பொருளாக மாறியிருக்கிறது. குறிப்பாக இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்ந்த பாராளுமன்ற குழுவுக்கு வருகை தந்திருந்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளர் ரவி செனவிரத்ன உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலுடைய பிரதான சூத்திரதாரி அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அதன் பின்னால் இந்தியா இருப்பதாகவும் கூறியதாக தெரிவித்து சமூக தலை வலைத்தளங்களில் வெளியாகியிருந்த செய்திகளை மறுத்து போலீஸ் ஊடகப் பிரிவினால் நேற்று அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டிருந்தது. அது தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகரன் நேற்று பாராளுமன்றத்தில் விசேட கூட்டொன்றை முன்வைத்து பேசியிருந்தார். தயாசிரி ஜெயசேகரன் எம்பி கூறுகையில், நான் உயர் பதவிகள் தொடர்பான பாராளுமன்ற குழுவின் உறுப்பினராக இருக்கிறேன். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரட்ன அந்த குழுவுக்கு வருகை தந்திருந்த போது நிசாம் காரியப்பர் கேட்ட கேள்வி ஒன்றுக்கு பதிலளிக்கையில் கூறுகையில் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவித்திருந்தார்.
මෙම්බර් කෙනෙක් විදිහට වැඩ කරනවා. ඊයේ රවි සෙනරත්න මැතිතුමා ඒ කමිටුවට ආවා. කමිටුවට ඇවිල්ලා නිසාම් කාරියප්ප අහපු ප්‍රශ්නයට එතුමා උත්තර දුන්නා පාස්කු ප්‍රහාරයේ මහමොලකරු හඳුනාගෙන තිබෙනවා කියලා.
இது தொடர்பான செய்தி சமூக வலைத்தளங்களில் வெளியாகியிருந்தது.
දැන් මේ අද ඔක්කොම පුවත්පත් වලින් අපෙන් කතා කරලා අහනවා දැන් මේක මොකද්ද කියන්නේ කියලා.
இது தொடர்பில் சகல ஊடகங்களும் எங்களிடம் கேட்கின்றன. இந்த நிலையில் தற்போது போலீஸ் ஊடகப் பிரிவினால் வெளியிடப்பட்டிருக்கின்ற ஊடக அறிக்கையில் அதன் பின்னால் இந்தியா இருப்பதாக அவர் கூறவில்லை என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
දැන් මේ වෙනකොට මාධ්‍ය පොලිස් මාධ්‍ය කොට්ටාසයෙන් නිවේදනයක් නිකුත් කරලා තිබෙනවා. ඒ පිටුපස ඉන්දියාව සිටි බවට එතුමා කිව්වේ නැහැ කියලා.
ஆனால் அவர் அவ்வாறான கருத்தை கூறவில்லை.
අපිට තිබුණා හැටියටත් එතුමා ඒවා මම උසස් නිලධාර කාරක සභාවේ මෙම්බර් කෙනෙක් විදිහට වැඩ කරනවා.
எனினும் இது தொடர்பில் உடனடியாக தெளிவுபடுத்த வேண்டும். உயர் பதவிகள் தொடர்பான குழுவில் இது பற்றி கூறாமல் நீதிமன்றத்தில் யார் பிரதான சூத்திரதாரி என்பதை கூறுங்கள்.
ඊයේ රවි සෙනරත්න මැතිතුමා ඒ කමිටුවට ආවා. කමිටුවට ඇවිල්ලා නිසාම් කාරියප්ප අහපු ප්‍රශ්නයට එතුමා උත්තර දුන්නා පාස්කු ප්‍රහාරයේ මහමොලකරු හඳුනාගෙන තිබෙනවා කියලා.
இது தொடர்பில் அமைச்சரோ பிரதி அமைச்சரோ அல்லது பொறுப்பு வாய்ந்த ஒருவரோ கூற வேண்டும் என்பதாக அவர் கேள்வி எழுப்பியிருந்தார்.
දැන් මේ අද ඔක්කොම පුවත්පත් වලින් අපෙන් කතා කරලා අහනවා කෙනෙක් විදිහට වැඩ කරනවා. ඊයේ රවි සෙනරත්න මැතිතුමා ඒ කමිටුවට ආවා. කමිටුවට ඇවිල්ලා නිසාම් කාරියප්ප අහපු ප්‍රශ්නයට එතුමා උත්තර දුන්නා පාස්කු ප්‍රහාරයේ මහමොලකරු හඳුනාගෙන තිබෙනවා කියලා. දැන් මේ අද ඔක්කොම පුවත්පත් වලින් අපෙන් කතා කරලා අහනවා දැන් මේක මොකද්ද කියන්නේ කියලා. දැන් මේ වෙනකොට මාධ්‍ය පොලිස් මාධ්‍ය කොට්ටාසයෙන් නිවේදනයක් නිකුත් කරලා තිබෙනවා.
இந்த கேள்வி எழுப்பப்பட்ட சந்தர்ப்பத்தில் எழுந்த நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார இதற்கு பதிலளித்து வருகிறார்.
කෙනෙක් විදිහට වැඩ කරනවා. ඊයේ රවි සෙනරත්න මැතිතුමා ඒ කමිටුවට ආවා. කමිටුවට ඇවිල්ලා හඳුනාගෙන තිබෙනවා.
இது தொடர்பான விசாரணை நடத்தப்படுகிறது.
දැන් මේ
அந்த செயற்குழுவில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு அவர் பதிலளித்தார். அவர் அவற்றை ஊடகங்களுக்கு கூறவில்லை. அது விசாரணையின் ஒரு பகுதி என்பதனால் அந்த கருத்தை நீக்குமாறு உத்தரவிட முடியாது. வேறு வழியில் இந்த விசாரணைகளை சீர்குலைக்க முயற்சிப்பவர்களுக்கு இடமளிக்க வேண்டாம் என்று கோருகிறேன் என்பதான விடயத்தினை அவர் சுட்டிக்காட்டியிருந்தார்.
උත්තර දුන්නා. එහෙම නැතුව ඇවිල්ලා කිව්වේ ස්වේච්ඡාවෙන් කිව්වේ නෑ. ඔව් අහන ප්‍රශ්න වලට උත්තර දීමක් කළේ. එහෙම නැතුව ඒක මාධ්‍යට කිව්වා ඒ වගේම තමයි මෙම පාර්ලිමේන්තුව විසින්වත් මම හිතන්නේ නෑ නියෝග කළ යුතුයි කියලා ඒ කරුණු ඩිස්ක්ලෝස් කරන්න. මොකද ඒවා part of the investigation. ඒ නිසා ගරු කතානායකතුමනි, ව්‍යංගාර්ථ වෙනත් මාර්ගවලින් වලට උත්තර දීමක් කළේ.
எனவே அவருடைய விளக்கத்தை தொடர்ந்து மீண்டும் எழுந்த தயாசிறி எம்பி
එහෙම නැතුව ඒක මාධ්‍යට කිව්වා නෙමෙයි. ඒ වගේ.
ආ නිසාම් කාරියප්පතුමා අහපු ප්‍රශ්නයකට පාස්කු ප්‍රහාරයේ මාපලකරු හඳුනාගෙන තිබෙනවා කියලා.
குறித்த விடயம் நிசாம் காரியப்பர் எம்பியே அதனை ட்வீட் செய்திருக்கிறார். உயர் பதவிகள் தொடர்பான குழுவில் நடக்கும் விடயங்களை எவரும் ட்வீட் செய்வதில்லை.
දැන් මේ අද පුවත්පත් වලින් අපෙන් කතා කරලා අහනවා දැන් මේක මොකද්ද කියන්නේ.
அவர் புதிய உறுப்பினர் என்பதனால் அவர் அவருக்கு தெரியாமல் இருக்கும் என்று நினைக்கிறேன்.
දැන් මේ වෙනකොට මහත්තයා පොලිස් මාධ්‍ය කොට්ටාසයෙන් නිවේදනයක් නිකුත් කරලා තියෙනවා.
அவர் நேற்று காலையிலேயே ட்வீட் செய்திருந்தார். ஆனால் இந்த விடயங்கள் நேற்று, அதாவது புதன்கிழமை மாலையே வெளிவந்திருக்கின்ற என்ற விடயத்திலே வெளிப்படுத்தியிருந்தார்.
ඒ පිටිපස්සේ ඉන්දියාව සිටි බවට එතුමා කිව්වේ නැහැ ඊයේ. අපිට ලැබුණ ඉදිරියත් එතුමා ඒ වගේ ප්‍රකාශ කරේ නැහැ.
அதனைத் தொடர்ந்து அமைச்சர் வசந்த சமரசிங்கவும் இதற்கான தகவல்களை வெளிப்படுத்தியிருந்தார்.
නමුත් මම කියන්න කැමතියි මේ සතර කාරක සභාවේ හෝ තැනයි ඒක ප්‍රකාශ කරන තැනයි පිළිබඳ බරපතල ප්‍රශ්නයක් මේ උසස් නිලබල නිලතල පිළිබඳ කාරක සභාවට ඒ නිලධාරීන් කැඳවන්නේ වගකීමකින්.
குறிப்பாக உயர் பதவிகள் தொடர்பான குழுவுக்கு அதிகாரிகள் பொறுப்பு கூறலுடைய அழைக்கப்படுகிறார்கள். அது பாராளுமன்றத்தில் உள்ள பிரதான செயற்குழுவாகும். இங்கு வரும் அதிகாரிகள் அந்த குழுவின் மீதான நம்பிக்கை வைத்தே கேள்விகளுக்கு பதிலளிக்கிறார்கள்.
පාර්ලිමේන්තුවේ තියෙන ප්‍රධාන කාරක සභාව අගමැතිතුමිය එහි කැඳවීම කරා.
அவ்வாறு பதிலளிக்கும் விடயங்கள் அந்த குழுவின் உறுப்பினர்களால் தனிப்பட்ட சமூக வலைத்தள கணக்குகளில் வெளியிடப்படுகிறது என்றால் அது பாரதூரமான குற்றமாகும்.
ඒ කාරක සභාවට රජයේ පත් කිරීම පිළිබඳව ස්ථාවරත්වයක් තියෙනවා. පත්වීම ස්ථිර කිරීමට කැඳවන නිලධාරීන් ඒ කාරක සභාව විශ්වාස කරලා අසන ප්‍රශ්න වලට දෙන උත්තර කැඳවීම කරා.
அவர்களுக்கு எதிராகவோ விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும். இவ்வாறு வெளியில் சமூக வலைத்தளங்களில் எழுதும் பழக்கத்தை நிறுத்த வேண்டும்.
ඒ කාරක සභාවට රජයේ පත් කිරීම පිළිබඳව ස්ථාවරත්වයක් තියෙනවා.
சம்பந்தப்பட்ட எம்பியை அழைத்து அவரை எச்சரிக்க வேண்டும். அவரை அந்த குழுவிலிருந்தும் வெளியேற்ற வேண்டும் என்பதான விடயங்களும் அவரால் இதன் பொழுது வெளிப்படுத்தப்பட்டிருந்த முக்கியமான தகவல்களாக இன்றைய தினம் வெளியாக இருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.
පත්වීම ස්ථිර කිරීමට කැඳවන නිලධාරීන් ඒ කාරක සභාව විශ්වාස කරලා අසන ප්‍රශ්න වලට දෙන උත්තර ඒ කාරක සභාවේ සාමාන්‍ය වන නිලධාරීන්.